கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம 1 சாமுவேல் 22வது அதிகாரம் பார்த்துட்டு இருந்தோம். அதில் 22வது அதிகாரத்தில் என்ன அப்படின்னா, தாவீது வந்து காத்து என்ன தீர்க்கதரிசி எச்சரித்ததன் பிரகாரம் யூதா தேசத்துக்கு என்ன செஞ்சார், புறப்பட்டு வந்தார்னு பார்த்தோம். அங்கே இருக்கும்போது இப்போ என்ன அப்படின்னா, சவுல் வந்து ஏற்கனவே இது நம்ம அபியத்தார் அகிமெலேக்கு என்ற ஆசாரியன்ட்டு இருக்கிறத தோவேக்கு பார்த்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. அதனால இப்போ வந்து சவுல் வந்து தாவீதை தேடி போறதுக்கு முன்னால அவர் சொல்றாரு, ஜனங்க அவர் பக்கத்துல இருக்கிற ஊழியக்காரங்களை பார்த்து சொல்றாரு, ஈசாயின் மகனோடு நீங்க உடன்படிக்கை பண்ணது என்ன, அவன் என்னுடைய மகனையும் எடுத்துக்கொண்டானே, நீங்க அந்த சதியெல்லாம் பண்ணிருக்கானே, நீங்க யாருமே எனக்கு சொல்லலையே, என் வேலைக்காரனோடு என் மகன் உடன்படிக்கை பண்ணிட்டானேன்னு சொல்லி என்ன செய்றான், அற்பமா சொன்னதை நம்ம பார்க்கிறோம். அந்த சமயத்துலதான் ஏதோமியனாகிய தோவேக்கு சொல்றான், நான் வந்து அகிமெலேக்கு இடத்துல ஆசாரியன்ட்டு நான் பார்த்தேன், அவர் அங்க வந்திருந்தா அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து அகிமெலேக்கு என்ன செஞ்சான் அப்படின்னா, தாவீது ராஜாவுக்கு அப்பமும் கொடுத்தாரு. அது மாத்திரமல்ல கோலியாத்தின் பட்டத்தையும் கொடுத்தாரு, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்படி சொன்ன உடனே இப்ப என்ன செய்றா ராஜா ஆளை அனுப்பி அகிமெலேக்கு என்ன செய்றா அழைச்சிட்டு வர சொல்றாரு. அது மாத்திரமில்ல அவனுடைய தகப்பன் வீட்டார எல்லா ஆசாரியர்களையும் என்ன செஞ்சுட்டான், அழைச்சிட்டு வர சொல்லிட்டான். அப்படி என்ன செஞ்சுட்டாங்க, ஆளை அனுப்பி அகிமெலேக்கு மற்ற தகப்பன் வீட்டார் எல்லா ஆசாரியர்களையும் என்ன செஞ்சாங்க, இப்ப சவுல்கிட்ட வந்துட்டாங்க. வந்தவொடனே சவுல் கேட்கிறாரு, அகிமெலேக்கிட்ட கேட்கிறாரு, நீ எப்படி தாவீது உன்னிடத்துல வரும்போது நீ அவனுக்கு எப்படி அப்பத்தை கொடுக்கறது, அவனுக்கு எப்படி நீ பட்டயத்தெல்லாம் கொடுக்கறது, அவனுக்கு எப்படி நீ தேவ சந்நிதியில நீ விசாரிக்கிறது, அவன் வந்து ஓடி போனவன் தானே, ஓடி தானே வந்திருக்கிறான், அப்ப நீ வந்து இதெல்லாம் அறிஞ்சுக்கிட்டு நீ ஏன் என்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லி சவுல் வந்து அகிமெலேக்கு ஆசாரியன்ட்டு கேட்கிறாரு. அப்போ அகிமெலேக்கு ஆசாரியன்னு சொல்றாரு, ராஜாவுக்கு பிரதமர் சொல்றார், உம்முடைய எல்லா ஊழியக்காரரும் தாவீதை போல ராஜாவுக்கு மருமகனும் உம்முடைய கட்டளையின்படி செய்து வருகிறவனும் உம்முடைய வீட்டிலே கனமுள்ளவன் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்றான். ஏன்னா ராஜாவுக்கு மருமகன், ரெண்டாவது எல்லா ஊழியக்காரங்களோட ராஜாவுக்கு பிடித்த தாவீது பிடித்தமானவன், எல்லா இதுலயும் கனமுள்ளவன், அப்படி அதைத்தான் நான் அறிஞ்சிருக்கிறேன் உண்மையுள்ளவன் சொல்லி. அதனால இன்றைய தினம் அவனுக்காக நான் தேவ சந்நிதியில் நான் விசாரிக்க தொடங்கினேன்னோ அது எனக்கு தூரமா இருப்பதாக. ராஜா தம்முடைய அடியானாய என் மேலாயிலும் என் தகப்பன் வீட்டாரில் யார் மேலாயிலும் குற்றம் சுமத்த வேண்டாம். உம்முடைய அடியான் இவையெல்லாம் என்ன செய்ய ஒரு சிறிய காரியமானாலும் பெரிய காரியம்னாலும் நான் அறிந்திருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். எனக்கு எதுவுமே தெரியாத, எதுவுமே சொல்லலை, சிறிய காரியம் பெரிய காரியம் நான் அறிந்திருந்தில்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். ராஜா சொல்றவொடனே அகிமெலேக்கு, நீயும் தகப்பர் வீட்டார் அனைவரும் சாகவே சாக வேண்டும் அப்படிங்கிறார். ஏன்னா அவன் சொல்றான், நான் சிறிய காரியம் பெரிய காரியம் அறிந்ததில்லைன்னு சொல்றான். ஆனாலும் ராஜா என்ன சொல்றாரு, நீயும் உன் குடும்பமும் என்ன செய்யணும், தகப்பன் வீட்டாரும் சாகவே சாகணும் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு ராஜா என்ன செய்றாரு, ராஜா பக்கத்துல நிற்கிற ஊழியக்காரங்களை சேவகர்களை பார்த்து சொல்றாரு, இந்த ஆசாரியர்கள் எல்லாத்தையுமே என்ன செஞ்சிருங்க, கொன்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்னோன்னே சேவகர்கள்லாம் என்ன செய்றாங்க, ஆசாரியர்களை கொல்றது, கர்த்தருடைய ஆசாரியர்கள், அதனால அவங்கள கொல்றதுக்கு இவங்க என்ன செய்யல, தங்களை கையை நீட்டலை, பயப்படுறாங்க. கை நீட்டா இப்படிக்கு இருந்த உடனே இப்ப ராஜா துவைக்க சொல்றான். துவைக்கத்தானே சொன்னான் ஆசாரிட்ட தான் பார்த்தேன்னு சொல்லி இப்ப துவைக்க பார்த்து சொல்றான், நீ அந்த பையனை எல்லா ஆசாரியர்களையும் கொன்று போடு அப்படின்னு சொல்றான். இப்ப அந்த தோவேக்கு எழும்பி என்ன செய்றான், எல்லா ஆசாரியர்களையும் என்ன செய்றான், ஏபோத்து யார் யாரெல்லாம் சணல்நூல் ஏபோத்து எந்த ஆசாரியர்கள்லாம் தரிச்சிருக்காங்களோ அந்த சணல்நூல் தரித்திருந்த 85 பேர் ஆசாரியர்களை என்ன செஞ்சுட்டான், தோவைக்கு ஒரே ஆளு 85 பேர் என்ன செஞ்சுட்டான், கொன்னுட்டான், வெட்டி கொன்னுட்டான். அது மாத்திரம் இல்ல, ஆசாரியர்கள் பட்டணம், ஆசாரியர்கள் பட்டணம் உண்டுல்ல, அந்த பட்டணத்துல பட்டணமாகிய நோபில் உள்ள, ஏன்னா நோபில தான் அந்த ஆசாரியர் இருக்கிறாப்புல, அதனால ஆசாரியர்களின் பட்டணமாகிய நோபில் உள்ள புருஷர், ஸ்திரீகள், பிள்ளைகள், குழந்தைகள், மாடுகள், கழுதைகள், ஆடுகள் எல்லாவற்றையும் என்ன செஞ்சான், பட்டய கறிக்கு நல்லா துவைக்க என்ன செய்றான், வெட்டி போட்டான். அந்த சமயத்துல அகிதூபின் குமாரனாகிய அகிமெலேக்கின் குமாரரில், அகிதூபின் குமாரன் தான் அகிமெலேக்கு, அந்த அகிமெலேக்கின் குமாரர் அபியத்தார் என்னும் பேருள்ள ஒருவன் மட்டும் என்ன செஞ்சிட்டான், தப்பிட்டான். தப்பி ஆசாரியர்களை கொல்லும் போது அவன் மட்டும் தப்பிட்டான். தப்பி அவன் என்ன செய்றான், நிறைய தாவீது இருக்க இடத்துக்கு ஓடிட்டான். ஓடி சவுல் கர்த்தருடைய ஆசாரியர்கள் எல்லாத்தையும் கொன்று போட்டான் அப்படின்னு சொல்லி அந்த செய்திகளை என்ன செய்றான், நேரா போய் தாவீதுகிட்ட போய் சொல்றான். சொன்ன உடனே தாவீது உடனே அபியத்தாரை பார்த்து சொல்றான், ஏதோமியனாகிய தோவைக்கு நான் அங்க நோபுக்கு வரும்போது அங்க ஆலயத்தில் என்ன செய்றான், அவன் இருந்தா நான் பார்த்தேன், அதனால அந்த நேரமே என்ன செஞ்சுட்டேன், அவன் நிச்சயமா இது வந்து சவுல் ராஜாவுக்கு தெரிவிச்சிருவாரு, அறிவிப்பான் அப்படின்னு சொல்லி நான் அன்றைய தினமே நான் அறிஞ்சிருந்தேன். அதனால உன்னுடைய தகப்பன் வீட்டாராக எல்லாரும் சாவுக்கு காரணம் நான் தான், நான் தான் தகப்பன் வீட்டாருடைய எல்லா மரணத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்றான். ஏன்னா இவன் அங்கே போக போய் தானே இப்போ அவன் போய் தப்பு எல்லாம் கேட்க போய் தானே அவனை பிடிச்சி கொன்னுட்டாங்க, இல்லைன்னா கொண்டுருக்க மாட்டாங்களா, அதனால தான் சொல்கிறான், நான் தான் உன்னுடைய தகப்பன் வீட்டாராக எல்லாருடைய மரணத்துக்கு காரணம் நான் தான் சொல்லிட்டு நீ என்னிடத்துல இரு, நீ என்கிட்ட பயப்பட வேண்டாம், என் பிராணனை வாங்க தேடுறான் தான் உன்னுடைய பிராணனை வாங்க தேடுறான், அதனால நீ என் ஆதரையில இரு அப்படின்னு சொல்லி சொல்றான். சொன்ன உடனே இப்போ இந்த அபியத்தார் என்ன செய்றான், நேர தாவீதோட என்ன செஞ்சுட்டான், இருந்துக்கிட்டான். இப்போ 23வது அதிகாரம். இந்த சமயத்துல பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, கேகிலாவின் மேல் வந்து என்ன செய்றாங்க, யுத்தம் பண்றாங்க.
கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ற செய்தியை யுத்தம் பண்ணி அவங்க களஞ்சியங்கள்லாம் என்ன செய்றாங்க, கொள்ளையிடுறாங்க. இந்த களஞ்சியங்கள்லாம் கொள்ளையிடுற செய்தியெல்லாம் யாருக்கு? தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட உடனே தாவீது என்ன செய்றான், நான் போய் அந்த பெலிஸ்தரெல்லாம் முறிய அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கர்த்தர் இடத்துல விசாரிக்கிறதுக்கு போறான். கர்த்தர் இடத்துல போனோன்னா கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ நிச்சயமா என்ன செய்வா, இந்த பெலிஸ்தரை முறிய அடிச்சிருவா, முறியடிச்சு கேகிலாயை நீ ரட்சித்துருவா அப்படின்னு சொல்லி தாவீதுக்கு என்ன சொல்றாரு, சொல்றாப்புல. தாவீது அந்த பெலிஸ்தரை நம்ம அடிக்கலாம், கர்த்தரை விசாரித்து கர்த்தர் நிப்பா, பெலிஸ்தரை நீ முறியடிக்கலாம், கேகிலா ரட்சிப்பா அப்படின்னு சொல்லி தாவீதோட கர்த்தர் என்ன சொல்றாரு. சொன்னோடனே தாவீது மனுஷர் சொல்றாங்க, இப்போ அவனுக்கு ஏதோ நாங்கள் இங்கே யூதாவில் இருக்கும்போதே நாங்கள் என்ன செய்றோம், பயந்து, ஏன்னா இப்போ அவங்க யூதாவில் தானே இருக்கிறாங்க, அப்படின்னு சொல்றாங்க. யூதாவில் இருக்கும்போதே நாங்கள் என்ன செய்றோம், பயந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் பெலிஸ்தருடைய சேனைகளை, தங்கள் பெலிஸ்தருடைய சேனைகளை எதுக்குற கேகிலாவுக்கு போனால் எவ்வளோ அதிகம் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. ஏன்னா தாவீதோட இருக்கிறது 600 பேர், அங்கே இருக்கிறது நிறைய பேர். தாவீது மட்டும் தான் பட்டை ஈட்டி இருக்கு, மற்றவங்ககிட்ட ஒன்றும் பட்டை ஈட்டி ஒன்றும் இல்லை. அதனால தான் அவங்க என்ன சொல்ற பயப்படுறாங்க. நாங்கள் யூதாவில் இருக்கிறதுக்கே நாங்கள் பயந்துட்டு இருக்கோமே, ஒடுக்கப்பட்டவங்க கடன்பட்டவங்க எல்லாரும் தான் தாவீதோடு கூட்டி கொண்டாங்கன்னு சொல்லி பார்த்தா அவங்க தான் இப்போ 600 பேரோட தாவீது இருக்கிறான். அதனால இப்போ அவங்க 600 பேர் தான் பயப்படுறாங்க. நாங்கள் யூதாவில் இருக்கே பயப்படுறோம், இந்த சமயத்தில் நாங்கள் எப்படி பெலிஸ்தர்ட்ட யுத்தத்துக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாவது திருப்பு இப்படி சொன்ன உடனே தாவீது திரும்பவும் கர்த்தர் இடத்துல விசாரிக்க போறாரு. விசாரிக்கும் போது கர்த்தர் உத்தரவு என்ன கொடுக்குறாருன்னா, நீ எழும்பி கேகிலாக்கு போ, நீ கேகிலாக்கு போய் நீ பெலிஸ்தர் என்ன செய்வா, நிச்சயமா முறியடிச்சிருவா, பெலிஸ்தர்களை நான் உன் கையில என்ன செஞ்சுருவேன், நான் ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அப்போ கர்த்தர் ரெண்டாவது திருப்பு இப்படி சொன்ன உடனே தாவீதால ஒன்றும் சொல்ல முடியல. அதனால மனிதர்களுக்கு என்ன செய்யல, செவி கொடுக்கல. மனிதர்களுக்கு செவி கொடுக்காதபடிக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையை செவி கொடுத்து இப்போ என்ன செய்றான், அந்த 600 பேரையும் கூட்டிக்கிட்டு நேரம் என்ன செய்றான், கேகிலாக்கு போறான். கேகிலாக்கு போய் அங்கே பெலிஸ்தர் என்ன செய்றான், யுத்தம் பண்ணுறான். பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணி பெலிஸ்தரை யுத்தம் பண்ணி பெலிஸ்தர் கையெல்லாம் என்ன செஞ்சாச்சு, வெட்டி கொண்டு போட்டாச்சு. வெட்டி கொண்டு போட்டுட்டு அவர்களுடைய ஆடு மாடுகள்லாம் தாவீது என்ன செஞ்சுட்டான், ஓட்டி கொண்டு வந்துட்டான். இவ்விதமாக கேகிலான் குடிகளை என்ன செய்தான், கர்த்தர் தாவீது மூலமாக ரட்சிப்பை கொடுத்தார். மனிதர்கள்லாம் கொண்டாச்சு, மிருக ஜீவன்கள்லாம் தனக்கு என்ன செய்றாரு, எடுத்துட்டு பொருட்கள்லாம் கொள்ளையிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ அகிமெலேக்கின் குமாரன் யாரு, அபியத்தார் தான் ஒருவன் தப்புனான்னு சொல்லி பார்த்தோம்ல. அந்த அபியத்தார் என்ன செய்றான், அந்த கேகிலால் இருக்கிற தாவீதினிடத்தில் என்ன செய்றான், தப்பி ஓடும்போது, ஏன்னா தாவீது இப்போ கேகிலால இருக்கிறான், தாவீது கேகிலால இருக்கிறாங்க செய்தியை அபியத்தார் என்ன செய்றான், கேள்விப்படுறான். கேள்விப்பட்டு தான் அவன் என்ன செய்றான் அப்படின்னா நேர தாவீதுகிட்ட போய் என்ன சொல்றான், போறான். அப்போ போன உடனே அவன் கையில் ஏபோத்து மட்டும் என்ன செய்து இருந்துச்சு. ஆசாரியன் கையில் என்ன செய்யும், ஏபோத்து இருக்கும்ல, அந்த ஏபோத்து எங்கே போனாலும் கொண்டு போகணும்ல. அதனால அந்த ஏபோத்தை மட்டும் என்ன செய்றான், தூக்கிட்டு போயிட்டான் அவன். ஏன்னா எல்லாருமே செத்து போயிட்டாங்க, அவன் மட்டும்தான் இருக்கிறான். இதுதானே கர்த்தரோட இதுதானே முக்கியம் நமக்கு அப்படிங்கிறதுனால அந்த ஏபோத்தை மட்டும் என்ன செஞ்சுட்டான், அவன் தூக்கிட்டு அதான் தாவீதுகிட்ட போனான். அதனால இப்போ தாவீது என்ன செய்றான், கேகிலாவில் இருக்கிற இப்போ சவுலுக்கும் தாவீது கேகிலாவில் இருக்கிறான் அந்த வார்த்தை என்ன செய்யுது, அறிவிக்கப்படுது. அறிவிக்கப்பட்ட உடனே சவுல் நேரம் என்ன செய்றான் அப்படின்னா, இப்போ அவன் கதவுகள் தாழ்பால்கள் உள்ள பட்டணத்துல தாவீது மாட்டிக்கிட்டான். அதனால அவன் இப்போ என்ன செய்றான், கேகிலாவில் அடைப்பட்டுட்டான். இனி அவனை வெளியில என்ன செய்ய முடியாது, ஓட முடியாது. நம்ம அவனை என்ன செஞ்சிடலாம், அவனை ஈஸியாக அவனை கொன்றுடலாம் அப்படின்னு சொல்லி சவுல் என்ன செய்றாரு நினைக்கிறார். நினைத்துக்கிட்டு ஆட்களோட என்ன மக்களெல்லாம் கூட்டி கொண்டு என்ன செய்றான், யுத்தத்துக்கு போகிறான். ஏன்னா பட்டணம் வாசல் இருக்குது, இப்போ வாசல் வழியாக தானே அவங்க போவாங்க. வாசலை காவலுக்கு ஆள் வச்சிருவாங்களா, அப்போ பட்டணத்து வாசலை விட்டு வெளியில் வர முடியாதுல்ல, குதிச்சு எடுத்து போக முடியாது. அதனால தான் பட்டணத்து வாசலில் தானே வரணும், எப்படினாலும் பிடிச்சலாங்கிறதுனால தான் சவுல் சொல்கிறாரு, நிச்சயமாக தாவீது நம்ம கையில் பிடிபட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் அடப்பட்டிருக்கிறான், அடப்பட்டதை பட்டணத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சவுல் சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன செய்றாரு, யுத்தத்துக்கு என்ன செய்றாங்க, ஜனங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு கேகிலாவில் இருக்கிற தாவீதோடு யுத்தம் பண்ணுறதுக்கு சவுல் என்ன செய்றாரு, ஜனங்களை அழைச்சி கொண்டு போறாரு. ஆனால் தாவீது என்ன செய்றான், இந்த செய்தியை கேள்விப்பட்டுட்டான். சவுல் வந்து நம்மளோட யுத்தம் பண்ண வர்றான் அப்படிங்கிற செய்தியை தாவீது அறிந்து கொண்டார். அறிந்து கொண்டதுனால அந்த அபியத்தாரு ஏபோத்து வச்சிருக்கான்ல, அவனை கூப்பிட்டு என்ன சொல்றாரு, அந்த ஏபோத்தை அங்கே என்ன செய்வா, நீ கொண்டுட்டு வாங்குறாரு. ஏன்னா ஏபோத்தை வச்சுக்கிட்டு கர்த்தர் சன்னிதானத்தில் கேட்கும்போது உடனே பதில் கிடைக்கும். உடன்படிக்கை பற்றி சொல்றோம்ல அதான். அதனால என்ன செய்றாரு, ஏபத்தை கொண்டு வா அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அந்த அபியத்தார் என்ன செய்றார், கர்த்தருடைய உடன்படிக்கை அந்த ஏபத்தை என்ன செய்றா கொண்டுட்டு தாவீதுட்டு போறான். அப்போ தாவீது என்ன செய்றான், இஸ்ரவேல் கர்த்தரிடத்துல விசாரிக்கிறாரு. நாங்கள் சவுல் வந்து இங்கே வந்து என்னைய கொன்று போட்டுருவானோ என்னமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. கேட்டவுடனே அவன் வந்து என்னை அழிக்க இதுக்கு நிச்சயமாக வகை தேடுறானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கர்த்தர் சொன்னார், நிச்சயமாக ஒன்று என்ன செய்றான் கொன்று போடணும்னு சொல்லி அங்கே வகை தேடி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இப்போ என்ன செய்றான் அப்படின்னா, அபியத்தார் எபத்துக்கிட்ட இருக்குது. தாவீது என்ன செய்றாரு, பட்டணத்தில் கையில ஒப்பு கொடுப்பார்களான்னு சொல்லி கேட்கிறார். முதலாவது கேட்டாரு, என்ன நிமித்தம் கேகிலாவுக்கு வந்து என் நிமித்தம் பட்டணத்தை அழிக்க வகை தேடுறான்னு சொல்லி நான் நிச்சயமா கேள்விப்பட்டேன். அதனால என் நிமித்தம் வந்து கேகிலா பட்டணத்தை சவுல் அழிச்சிருவானோ அப்படின்னு சொல்லி கத்துட்டு கேட்கும்போது கேகிலா பட்டணத்தார் என்ன நினைச்சிரு அவங்க கையில ஒப்பு கொடுப்பாங்களோ, சவுல் இடத்துல வருவானோ அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் சொல்றாரு, அவன் நிச்சயமா நிச்சயமா வருவான் அப்படின்னு சொல்றாரு. அதனால கேகிலா பட்டணத்தார் என்னையும் என் மனுஷரும் சவுலின் கையில ஒப்பு கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கர்த்தர் சொல்றாரு, ஒப்பு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே கர்த்தர் எப்படி சொல்றாரு, சொன்ன உடனே இப்போ தாவீது என்ன செய்றா, ஏறக்குறைய 600 பேர் இருக்காங்களா, அந்த 600 பேரையும் கூட்டி கொண்டு என்ன செய்றான், நேராக எழும்பி கேகிலா விட்டு என்ன செய்றான், புறப்பட்டு போகக்கூடிய இடத்துக்கு போயிட்டான். ஏன்னா நிச்சயமா இது பட்டணம் மதிலோடு இருக்குது, அதனால இங்கே வந்து என்ன செய்வாங்க, கண்டு பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறல. அதுக்கு முன்னாலே கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, அவனுக்கு காண்பித்து கொடுத்து சவுல யுத்தம் பண்ண வரான்னு சொல்லி காமிச்சு கொடுத்து அவனை என்ன செய்றாரு, வர்றதுக்கு முன்னாடி இந்த பட்டணத்தை விட்டு என்ன செய்றாரு, வெளியில அனுப்பிவிடுறாரு. ஆனால் தாவீது என்ன செய்றான், அப்படி நேரம் என்ன செய்றான், தன்னோட கூட 600 பேரோட பட்டணத்தை விட்டு என்ன செஞ்சுட்டான், வெளியில வந்துட்டான். வெளியில வந்த பிறகு இந்த செய்தியை சவுல் கேள்விப்படுறான். தாவீதும் தாவீதோடு இருந்த மக்கள் என்ன செய்றாங்க, பட்டணத்தை விட்டு வெளியில போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை கேள்விப்படுறான். அந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே இப்போ தாவீது என்ன செய்றான் அப்படின்னா, வனாந்திரத்தில் உள்ள அரணான ஸ்தலங்களை என்ன செய்றான், தங்கியிருக்கான். தாவீது வனாந்திரத்தில் உள்ள அரணான ஸ்தலங்களை தங்கி சீப் என்ன வனாந்திரத்தில் இருக்கிற ஒரு மலையில போய் என்ன செய்றான், தரித்திருக்கிறான். சீப் என்ற மலையில போய் தரிச்சிருக்கிறான். சவுல் அனுதினமும் என்ன செய்றான், அவனை தேடுறான். தேடினாலும் தேவன் அவனை அவன் கையில் என்ன செய்யல, ஒப்பு கொடுக்கல. ஒப்பு கொடுக்காதபடிக்கு என்ன செய்றாங்க, வச்சுட்டு இருக்காங்க. இப்போ தன் பிராணனை வாங்க தேடுறவர்கள் தான், தன் பிராணனை வாங்க தேடும்படிக்கு சவுல் என்ன செய்றான், புறப்பட்டான் அப்படின்னு சொல்லி தாவீது அறிந்தபடினால தாவீது என்ன செய்றான்னா, சீப் வனாந்திரத்தில் ஒரு காட்டில் போய் என்ன செய்றான், இருக்கிறான். சீப் என்ற வனாந்திரத்தில் காட்டில் போய் இருக்கிறான். அப்பொழுது சவுலின் குமாரனாகிய யோனத்தான் என்ன செய்றான், காட்டில் இருக்கிற தன்னுடைய நண்பனாகிய உயிருக்குரிய நண்பனாகிய தாவீதை பார்ப்பதற்கு சவுலுடைய குமாரன் யோனத்தான் என்ன செய்றான், வருகிறான். ஏன்னா அவங்க ரெண்டு உயிர் நண்பன் என்பதனால அவனை பார்க்கறதுக்கு வருகிறான். வந்தவுடனே சொல்றான், நீ தேவனுக்கு முன்பாக உன் கையை என்ன செய்ய தடப்படுத்து, நீ பயப்பட வேண்டாம். என் தகப்பனாகிய சவுலின் கை உம்மோடு என்ன செய்யும், உம்மை வந்து சவுலின் கை வந்து உம்மை கையை என்ன செய்து கண்டுபிடிக்க மாட்டாது. நீ இஸ்ரவேல் மேல் என்ன செய்ய ராஜாவாயிருப்பீரு, நான் வந்து என்ன செய்வேன், அதில் ரெண்டாவதனாக இருப்பேன். அப்படி நடக்கும் என்று நான் இரண்டாவதனாக இருப்பேன்னு சொல்லி என்ன சொல்றான். இப்போ அவருக்கு இருவரும் என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு முன்பாக உடன்படிக்கை பண்றாங்க. பண்ணிட்டு தாவீது காட்டில் என்ன செய்றான், இருந்துட்டான். தாவீதும் தாவீதோடு இருந்து சேர்ந்த 600 பேர் என்ன செய்றாங்க, காட்டில் இருக்கிறாங்க. ஆனால் யோனத்தான் என்ன செய்றான், யோனத்தான் தன் வீட்டுக்கு என்ன செஞ்சுட்டான், போயிட்டான். ஏன்னா நீ எங்கே இருந்தா அப்பா தேடுவார். அதனால என்ன செய்றான், நேரு தாவீதை பார்த்துட்டு நேரு தன்னுடைய பட்டணத்துக்கு என்ன செஞ்சுட்டான், போயிட்டான். இப்போ சீப்பூரார் என்ன செய்றாங்க, கிபியால் இருக்கிற சவுலிடத்துல வராங்க. கிபியில் இருக்கிற சவுலிடத்துல வந்து தாவீது என்ன செய்றான், என்னிடத்தில் தாவீது எங்களிடத்தில் எசிமோனுக்கு தெற்கே ஆகிலா என்னும் மலைக்காட்டில் அரணிப்பான இடங்களில் ஒளித்து கொண்டிருக்கிறான் அல்லவா அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அப்போ சீப்புராக்கு சவுலிடத்துல வந்து தாவீது எங்களது எசிமோனுக்கு தெற்கே இருக்க ஆகிலா என்னும் மலைக்காட்டில் அரணிப்பான இடங்களில் ஒளித்து கொண்டிருக்கிறா அப்படின்னு சொன்னோடனே, இப்போ ராஜாவே நீர் வாரோம், நீர் புறப்பட்டு வாரோம், நாங்கள் நினைச்சிரோம் உம்முடைய மன விருப்பத்தின்படி அவனை உம்முடைய கையில் நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த சீப்பூர் மக்கள் என்ன செய்றாங்க சொல்றாங்க. அதுக்கு சவுல் சொல்றான், நீங்கள் என்மேல் வைத்த சவுல் நீங்கள் என்மேல் தயவு வைத்திருக்கிறதுனால கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக அப்படின்னு சொல்லி சொல்றான். யார? சீப்பூர் மக்கள் வந்து தாவீது அங்க ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சவுல் ராஜா சொல்றாரு, நீ என்மேல் தயவு வச்சு என்கிட்ட வந்து சொன்னபடினால கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக அப்படின்னு சொல்லி சீப் பட்டணத்து மக்களை பார்த்து சவுல் சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, நீங்க போய் என்ன செய்யற, கால் நடமாடுற இடத்தெல்லாம் பார்த்தறிங்க, அங்க பார்த்து நன்றாய் விசாரித்தாரிங்க, அவன் மகா தந்திரவாதி அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவன் இங்க இருப்பான், திடீர்னு ஒளிஞ்சு விடுவான், அதனால சொல்ற மகா தந்திரவாதின்னு சொல்லி சொல்றாங்க. அவன் ஒளித்து கொண்டிருக்கும் போது எல்லா மறைவிடங்களையும் பார்த்து அறிந்து கொண்டு நிச்சயம் செய்து எனக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுறாப்புல. அதற்கு நான் உங்களோட கூட வந்து அவன் தேசத்தில் இருந்தால் யூதாவில் இருக்கிற சகல ஆயிரங்களுக்குள்ளும் அவனை நினைச்சு வேணாம் தேடி போவேன் அப்படின்னு சொல்றான். அப்பொழுது அவர்கள் எழுந்து என்ன செய்றாங்க, சவுலின் முன்னால் என்ன செய்றாங்க, சீப்பூருக்கு போறாங்க. தாவீதும் அவன் மனுஷர் என்ன செய்றாங்க, எசிமோனுக்கு தெற்கான அந்தர வெளியாகிய மாகோன் வனாந்தரத்தில் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அப்போ சவுலும் அவன் மனுஷரும் அந்த மாகான் வனாந்தரத்தில் இருக்கும்போது மாகோன் வனத்தில் இருக்கிறத சவுல் அறிந்து அங்கே என்ன செய்றாரு, தாவீதை பிடிக்க போறாரு. இப்போ கர்மலையில இறங்கி மாகோன் வனாந்திரத்துல என்ன செய்றாங்க, தங்கியாச்சு. அங்கு சவுல் என்ன செய்றார், தாவீது இருக்கிறத கேள்விப்பட்டு சவுல் என்ன செய்றான்னா அந்த மாகோன் வனாந்தரத்துல என்ன செய்றான், தாவீதை பின்தொடர்ந்து வந்துட்டான். இப்போ சவுல் மலையின் என்ன செய்றான் இந்த பக்கத்துல, தாவீது மலையின் இந்த பக்கத்துல என்ன செய்றாங்க, நிற்கிறாங்க. அப்போ ஒருவருக்கு ஒருவர் பக்கத்துல இருக்கு, அதனால ஈஸியாக வளைந்து கொள்ள முடியும். அதனால இப்போ என்ன செய்றான் அப்படின்னா அப்படியே பயந்து போய் அந்த செல்லி இருக்கிறாங்க. இந்த சமயத்துல சவுல் என்ன செய்றாரு, மாகோன் வனாந்திரத்துல தான் தாவீது இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அறிந்து மாகோன் என்ற வனாந்திரத்துல என்ன செய்றாரு, வராங்க. வந்து சவுல் அங்கிருந்து மலை இருக்குது, மலைக்கு அந்த பக்கத்துல தாவீது நிற்கிறான். தாவீது அவனுடைய மனுஷர்களும் மலைக்கு அந்த பக்கத்துல நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, மலைக்கு இந்த பக்கத்துல நிற்கிறாங்க. அப்போ சவுலுக்கு தப்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி தாவீது என்ன செய்றான், தீவிரிக்க தாவீது தீவிரித்து சவுல் மலையில் இந்த பக்கத்துல, தாவீது அந்த மலையில அந்த பக்கத்துல நடந்து திரியிறாங்க இருக்கிறாங்க. அப்போ சவுலுக்கு தப்பி போக தாவீது என்ன செய்றான்? தீவிரிக்கிறான். சவுல் என்ன பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி பயல தப்பிக்கணும்னு சொல்லி தாவீது தீவிரித்த போது சவுல் அவன் மனுஷன் என்ன செய்றாங்க, தாவீதையும் அவன் மனுஷரையும் பிடிக்கத்தக்கதாக என்ன செய்றாங்க, வளைந்து கொண்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் பிடிக்கத்தக்கதாக வளைந்து கொண்டாங்க. அதன்படி இவங்களும் என்ன செய்றாங்க, பிடிக்கத்தக்கதாக என்ன செய்றாங்க, வளைந்து கொண்டாங்க. அப்போ அந்த சமயத்துல ஒரு ஆள் சவுலிடத்துல வந்து சொல்றான், நீ மெல்கிசேதேக்கின் ஒரு ஆள் வந்து அப்படி சொல்றான், நீ சீக்கிரமா வாரோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன் அப்படின்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் மலைக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் நிற்காங்க, ரெண்டு பேரும் பக்கத்துல நிற்காங்க, ரெண்டு மனுஷரை பிடிக்கத்தக்கதாக வளைந்து வளைந்து கொண்டாங்க, ஈஸியாக இப்போ பிடிச்சிடலாம். இந்த சமயத்துல கர்த்தர் என்ன செஞ்சாரு, தாவீதை எதிராளிகள் கையில ஒப்பு கொடுக்கல. கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்ததுனால என்ன செஞ்சா அப்படின்னா, தாவீது இப்போ என்ன செய்றான், சவுல் அந்த சமயத்துல எல்லாரும் நெருங்கி சுத்தி வளைஞ்சிட்டாங்க. அந்த சமயத்துல தான் ஒரு ஆள் வந்து சவுல்கிட்ட சொல்றாங்க, நீ சீக்கிரமா வாரோம், பெலிஸ்தர் தேசத்தின் மேல் என்ன செய்றாங்க, படையெடுக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்னோடனே சவுல் இப்ப தாவீதை பின் தொடர்றது என்ன செய்றான், விட்டுட்டான். விட்டுட்டு பெலிஸ்தர் தேசத்துக்கு என்ன செய்றான், எதிர்க்க முடியும் யுத்தம் பண்ண போயிட்டான். அப்பொழுது அவரிடத்துக்கு சேலா என்று சொல்லி என்ன செய்யணுமா, அந்த ஒரு ஆள் வந்து அவனிடத்து சொல்றான், சீக்கிரமா வாரோம், பெலிஸ்தர் தேசத்துல படையெடுத்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சேலா பெலிஸ்தர் தேசத்துல படையெடுத்து வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே சவுல் என்ன செய்றான், இப்ப தாவீதை பின் தொடர்றதை விட்டுட்டு நேரம் என்ன செய்றான், பெலிஸ்தரை எதிர்க்கிறதுக்கு என்ன செய்றான், புறப்பட்டு போறான். அப்படி புறப்பட்டு போனதுனால அந்த இடத்துக்கு சேலா அமளிகோத் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், பேர் வைக்கிறான். இப்ப தாவீது அவரிடத்தை விட்டு என்ன செய்றான், புறப்பட்டு என்கேதியில் உள்ள அரணிப்பான இடங்களை போய் என்ன செய்றான், தங்குறதை நம்ம பார்க்குறோம். இதுல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சவுல் வந்து தாவீதை இவ்வளவுதான் பின்தொடர்ந்து வந்தாலும் தாவீது கர்த்தரிடத்துல கேட்டு கேட்டு செஞ்சதுனால அவனுக்கு எதிராக செயல்பட்டு வரும்போதும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, அந்த சவுலின் கையில கர்த்தர் என்ன செஞ்சார், தாவீதையும் தாவீதோடு கூட இருந்த 600 தப்பித்து கொடுத்தார். இது போல நாம என்ன சொன்ன எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு நம்ம விலகாத படிக்க கர்த்தரை உறுதியாக பிடித்து கொள்ளும் போது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார், நம்ம பக்கத்துல இருந்து அனைத்தினமும் என்ன செய்வார், நம்மளை பாதுகாப்பார். எப்படி சவுல் கையில நெருக்கியும் விடாதபடிக்கு பாதுகாத்தாரோ அதே போல நம்மளே அநேகர் எதிராளிகள் நெருக்கலாம். இப்போ சாவோ எப்போ எல்லாத்தையும் இழக்கலாமோ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மளோட இருக்கிறனால கர்த்தர் என்ன செஞ்ச விட விட மாட்டார். அதனால இப்போ அந்த ஒரு ஆள் அனுப்பி சொன்னதுனால, சவுல் இங்கே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்பி சொன்னதுனால சவுல் தாவீது என்ன செய்றான், பின் தொடர்ந்து விட்டு பெலிஸ்தரை எதிர்க்க முடியும் செஞ்சுட்டான், போயிட்டான். பெலிஸ்தரை எதிர்க்க போயிட்டான். அதனால அந்த இடத்துக்கு சேலா அமளிகோத் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறான். இப்படி அரணிப்பான இப்போ தாவீது அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு என்கேதியில் உள்ள அரணிப்பான இடத்தை தேடி என்ன செய்றான், போய் அங்கே என்ன செய்றான், செத்து போட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த ஆள் வந்து அது சொன்ன சீக்கிரமாக வாரேன்னு சொல்லி சொன்னதுனால சவுல் என்ன செய்றான், அப்படியே தாவீதை பின்தொடரை விட்டுட்டான். விட்டுட்டு போனதுனால அந்த இடத்துக்கு சேலா அமளிகோத்துன்னு பேரிடுறாங்க. தாவீது அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு என்கேதியில் உள்ள அரண்பான இடத்துக்கு போயிட்டான். ஏன்னா அங்கே சவுல் பார்த்துட்டாரு, பிடிச்சிருக்கலாம். ஆனாலும் என்ன செய்யலை, விட்டுட்டு நம்மளோட தேசத்துக்கு மற்றவங்க தேசத்துக்கு வராங்கன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. போனாலும் கர்த்தர் என்ன செஞ்சார்? தாவீது என்ன செஞ்சார்? உயிரோட பாதுகாத்துக்கிறார். அதனால் இப்போ வந்து சவுல் வந்து மொத்தம் 10 இடத்துல என்ன செஞ்சிருக்காரு? தாவீதை விரட்டுறதை நம்ம பார்த்துருக்குறோம். இப்படியாக சவுல் என்ன செஞ்சிட்டாரு? தாவீதுக்கு எதிராக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நாம் கர்த்தரோடு கேட்டு கேட்டு நம்மளும் செய்வோம். எப்படி கர்த்தர் எதிராளி கையில் தாவீதை ஒப்பு கொடுக்காத பிடிக்க இருந்தாரோ, அது நம்மளே கர்த்தர் எதிராளி கையில் என்ன செஞ்ச மாட்டார், ஒப்பு கொடுக்க மாட்டார். நாம் கர்த்தருக்கென்று வாழ்வோம். கர்த்தர் வந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.